சில வருடத்துக்கு முன்னால் குஜராத்தில் ஒரு பெரிய பூகம்பம் வந்தது, லத்தூர் என்கிற இடத்தில். உங்களுக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அது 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 அந்த பெரிய நிலநடுக்கம் வந்துட்டு போன பிறகு இந்த இயேசு விடுவிக்கிறார் டீம்ல இருந்து உள்ளே போனாங்க, அதனோட நிவாரணங்களை பார்க்கணும், என்ன நடக்குன்னு தெரியலேன்னு. அவர் நிறைய சாட்சிகளை அப்போ வந்த பத்திரிகையில் நீங்கள் பார்க்கலாம், அதில் வந்து எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஒரு கட்டடம், ஒரு சர்ச்சுக்கு இடம் கேட்குறாங்க. கீழே வந்து ஒரு பெரிய ஒரு லாண்ட்ரி ஷாப்போ ஏதோ ஒரு ஒரு பெரிய கடை இருக்குது, ஒரு கடை, ஒரு மால் இருக்குது, ஒரு ஒரு ஸ்டோர் இருக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். மேலே ஒரு இடம் இருக்குது, அது வந்து ஒரு சலூன் இருக்குது, பெரிய சலூன் இருக்குது. இவங்க போனால் போகுதுன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு வந்து மேலே கொடுத்துருக்காங்க. பாஸ்டர் எவ்வளோ தூரம் கெஞ்சி இருக்கிறாரு, ஐயா கீழ் ஃப்ளோரில் கொடுத்தா நிறைய பேர் வர்றவங்க போகிறவங்க, மேலே மூணு அடிக்கு மாடியில் வந்து அவங்க எப்படி ஆராதிக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. மேலே மொட்டை மாடி இருக்குது, ஷெட்டு போட்டு ஆராதிக்கிறேன்னா ஆராதின்னு சொன்னாங்க. சரி, அதில் ஆராதித்து கொண்டிருந்தார்கள் கஷ்டத்தோட. லத்தூரில் நடந்த நிலநடுக்கத்தில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க இயேசு விடுவிக்கிறார் ஆஃபீஸில். லத்தூரில் நடந்த நிலநடுக்கத்தில் பூமி ரெண்டாக பிளந்து கட்டிடங்கள் உள்ளே இறங்குகிறது. கீழே இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் உள்ளே போயிருச்சு, சலூன் உள்ளே போயிருச்சு, மேலே இந்த மொட்டை மாடியில் இருந்த சபை கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துருச்சு. இதை தான் நாங்கள் முதலே கேட்டோம், கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்துருந்தீங்கன்னா உனக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கும். பல இடங்கள்ல, சில இடங்கள்ல சிலுவை அடையாளம் போட்டு சர்ச் வச்சிருப்பாங்க, பக்கத்தில் இருக்க பெரிய பில்டிங் இடிஞ்சிருக்கு, ஆனால் அந்த சர்ச்சு மாத்திரம் அப்படி நின்று கொண்டிருக்கிறது. சின்ன சர்ச்சு நின்று. இது மாதிரி நூற்றுக்கணக்கான படங்கள் எடுத்துட்டு வந்து ஆச்சரியப்பட்டாங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற கோபாக்கினை வரும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுடைய தலை மயிர் கூட பொசுங்காது. அதான்.